எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, விடியல் நோக்கிய வீரநடை என்ற தலைப்பிலே இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ராசியிலேயே ஜென்மச்சனியாக வீற்றிருந்த உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில்தான் மூலத்திரிகோண சிறப்பு பெறுவார். ஆகையினாலே அது பல நிலைகளிலே நேர்மை, நன்னடத்தை, தெய்வ நம்பிக்கையோடு இருந்த கும்பராசி உள்ளங்களை நிச்சயமாக எப்படி ஒரு கும்பம் என்பது எந்த தூரத்திலிருந்து பார்த்தாலும் கோயிலுடைய உச்சியிலே இருந்து ஊர் உலகத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் பார்த்தாலே புண்ணியம் என்ற அந்த நிலை எப்படி ஒரு கும்பத்தை பார்த்தால் ஏற்படுமோ அப்படி ஒரு உண்மையான கும்பராசி, அதாவது உண்மையை மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய தெய்வ நம்பிக்கையோடு அடுத்தவருக்கு சிறிது கஷ்டம் கூட வரக்கூடாது என்று நினைத்து உள்ளொன்று நினைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய இந்த பண்பெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் இது கலிகாலம். எப்படியாக கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய சித்து விளையாட்டுக்கள் இருக்கும். அதுவும் ஏழரை சனி காலத்திலே பல நிலைகளிலே தோல்வி, துக்கம், துயரம், ஏமாற்றம் இவையெல்லாம் இருந்து இவையெல்லாம் கடந்து வரும்போது அவ்வப்போது சில உவப்பு தன்மைகள் உள்ளத்திலே வருவது என்பது இயற்கை. இவற்றை கடந்து வந்த உங்களுக்கு இப்போது உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் ஜென்மச்சனியாக அமர்ந்து படாத பாடு படித்துக் கொண்டிருந்த அந்த நிலையெல்லாம் மாறி கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய நட்சத்திரம் அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், இந்த நட்சத்திர மண்டலம் கும்பத்திற்குள் அமையும். இப்போது உங்களுக்கு ராசியிலிருந்து சனி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித அடிப்படையில வெளியேறுவது என்பது மிகப்பெரிய நிம்மதியை தரும். இருந்தாலும் கூட ஒரு வருட காலத்திற்கு பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி விதிகளின் அடிப்படையிலே, ஜோதிட கணக்குகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். இந்த பதிவு நான் தருவது மார்ச் கடைசி ஒரு பத்து நாட்களுக்கு. இந்த பத்து நாள் ஒரு டீசர் போன்று அமையும். ஒரு டீசர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இப்போது அதற்கு எளிதாக உங்களுக்கு பொருள், அதாவது அர்த்தம் புரியும். ஒரு படம் பல கோடி ரூபாய் போட்டு எடுக்கக்கூடிய படத்தினுடைய நன்மை தீமைகள் எப்படி அது அமைந்திருக்கிறது, கட்டமைப்பு என்ன என்பதை பற்றி ஒரு சிறிய துணுக்கு தெரியும். அந்த துணுக்கு எப்படி அமைத்துக் கொள்வது என்பதை பற்றிய அல்லது எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றிய விஷயம். இப்போது இந்த பத்து நாட்கள் நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்கிறீர்களோ அதை பொறுத்து வரக்கூடிய ஒரு மூன்று ஆண்டு காலம் இருக்கும். இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் தானே இந்த ஏழரை சனியினுடைய இந்த பாதச்சனி பிரச்சனை என்பது இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனாலும் கூட ஒரு மூன்று ஆண்டு காலம் என்பது இன்னும் உங்களுக்கு பாதச்சனியினுடைய அமைப்பு என்பது இருக்கும். சரி, கதறிய காலங்கள் ஒழிந்தது. அதாவது ஜென்மச்சனியில எவ்வளவு நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கு மற்றவர்கள் அவர்களுக்கு அந்த மனம் என்பது அமையாது. காரணம், கிரகங்கள் அப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு நிலையில தொல்லை தந்து கொண்டிருந்தது. இப்போது உங்களுடைய ராசியில் இருந்த சனி பகவான் இரண்டாம் நிலைக்கு மாறுகிறார். இந்த இரண்டாம் நிலைக்கு மாறக்கூடிய சனி பகவான் சாதாரணமாக ஏதோ ஒரு வகையில பண பயனை தந்து விட வேண்டும். அதே சமயத்துல பேச்சின் காரணமாக எதிரிகளை தந்து விட வேண்டும். ஆகையினால பேச்சை சீராக சரியாக வைத்திருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு இருங்கள். உங்களுடைய ஜென்மச்சனி, அதாவது ஜென்மச்சனி என்பது ஜென்மத்திலே அமர்ந்திருந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருந்து நான்கு பக்கத்திலிருந்தும், நான்கு பக்கம் என்று ஏன் எட்டு திசைகளிலிருந்தும் கூட மேலிருந்தும் அழுத்தம் கீழிருந்தும் அழுத்தம் என்று குழப்பங்களை எடுத்த விஷயங்களிலே தடுமாற்றங்களை தந்து கொண்டிருந்த இந்த கிரக நிலை கோச்சார அமைப்பு, கிரகங்களுடைய வான வீதியிலே கோச்சார அமைப்பு, இது இனிமேல் அப்படி வேலை செய்யாமல் உங்களுக்கு, அதாவது பைத்திய நிலை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நிலையிலிருந்து நீங்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போது நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது நீங்கள் உங்களுடைய கட்டமைப்பை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால், உற்றார் உறவினர்கள், குறிப்பாக அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, தாய் தந்தை, கணவன் மனைவி, நட்பு, நெருங்கிய நட்பு, உறவு, இரத்த சம்பந்த உறவு, இவற்றிற்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை நீங்கள் விட்டு கொடுத்து சீர் செய்து கொள்ளலாம் என்று முயற்சி செய்யும் போது கெட்டுப்போன விஷயங்கள் எல்லாம் சீராகி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த பாதச்சனி என்பது உங்களுடைய பாதங்களை மெதுமெதுவாக நீங்கள் வெறுத்த நிலையை நோக்கி எடுத்து வைக்கும் போது விட்டு சென்ற உறவுகள் உங்களுக்கு நாடி ஒரு உதவியை செய்யக்கூடிய, அதனால் மனம் என்பது சிறப்படையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியிலிருந்து அகன்று விட்டார். ஆட்சியிலிருந்து மூல திரிகோணத்திலிருந்து நீங்கள் செய்த சிறு தவறுக்கு கூட பெரிய பிரச்சனைகளை தந்தவர் அகன்று விட்டார். இனி வற்றிய பணப்பை நிரம்பும். இந்த வற்றிய பணப்பை நிரம்பும் என்பதில் ஒரு கவனம் என்பது வேண்டும். ஒருவேளை ஐடி துறையில இருக்கிறீர்கள் என்றால் இந்த பாதச்சனி காலத்தில் சிறு தவறுகளின் காரணமாக சற்று கூடுதலாக பணம் கொடுத்து வேறு வேலை தேடிக்கொள் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். பணம் என்பது வருகிறது, இருந்தாலும் வேலை என்பது போகிறது. இது போன்ற மாறக்கூடிய சூழ்நிலைகளை கூட, ஒரு நிலம், ஒரு வீடு, ஒரு வேலை மாறக்கூடிய சூழ்நிலைகளை கூட இது ஏற்படுத்தும். ஆனால் இந்த பத்து நாட்களிலே நீங்கள் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளும் போது பேச்சிலே எந்த விதமான தீட்சண்யம், அதாவது ஒரு தீப்பொறி ததும்பும் பேச்சு, இவையெல்லாம் விட்டொழித்தால் வெற்றிக்கான வழி என்பது உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வை பலம் என்பது நான்காம் இடத்துல இருக்கிறது. அந்த நான்காம் இடத்துல குரு சுக்கிரனுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் குருவினுடைய வீட்டிலே அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலமாக இந்த பத்து நாட்கள் அமைகிறது. இரண்டாம் இடத்துல அற்புத யோகம். இந்த பத்து நாட்களிலும் பணத்தை நல்ல வழியில நாம் செலவிட வேண்டும். எந்த விதமான தேவையற்ற விஷயத்திற்கும் பணம் தராமல் இருப்பது மிக முக்கியம். குறிப்பாக ஏதேனும் ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் ஒரு ஃபைன் கட்டாமல் இரு ஃபைன் கட்டாமல் இருக்க வேண்டும். அதாவது ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. வழக்கறிஞர்களுக்கு பணம் தருவது அது சாதாரணமாக நடக்கும். ஆனால் ஏதோ தேவையில்லாமல் ஒரு பணத்தை உங்களை உங்களுடைய பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு காரணமாக மனம் கஷ்டப்பட்டு எங்கேனும் பணம் தருகிறீர்கள் என்றால் அந்த பணத்தை ஒரு லஞ்சமாக தருவதோ இவற்றை இந்த பத்து நாட்களிலே செய்யாமல் இருக்கலாம். பல நேரங்களிலே அரசு ஆவணங்களை வாங்க போகும்போது ஏதேனும் கையூட்டு தரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. இது சகஜமாகவே இப்போது இருக்கிறது. ஆகையினால அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இப்போது தவிர்க்க வேண்டும் இந்த பத்து நாள். ஏனென்றால் இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் இந்த இரண்டுமே இப்போது இருக்கக்கூடிய நிலை என்பது பார்த்தால் வக்ரம். சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே இந்த நிலையிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த சுக்கிரனுடைய வீட்டிலே குரு இருப்பது இந்த பத்து நாட்களில அந்த குருவின் மீது இந்த பத்தாவது நாள் என்று சொல்லும் போது அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதத்திலே மேலும் ஒரு பிரச்சனை என்ன, ஆறு கிரகங்கள் என்று சொல்வார்கள், ஏழு கிரகங்கள் அங்கு இணையக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்படுகிறது. இந்த ஏழு கிரக கூட்டணி என்றால் அது பல நிலைகளிலே உங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்துல ஒரு மனக்கவலையை தரலாம். காரணம், இரண்டாம் இடத்துல சூரியன் இருப்பது என்பது பல நேரங்களிலே மனக்கவலையை தரும். உங்களுடைய ராசி அமைத்து தந்த சந்திரனும் இந்த மாதத்திலே அங்கு கிரகண நிலையில ஏற்படும் போது தேவையற்ற பண விரயங்களை தவிர்ப்பது என்பது நல்லது. அல்லது புதிதாக ஏதேனும் ஒன்று வாங்குகிறீர்கள், ஒரு சைக்கிள், ஒரு இருசக்கர வாகனம், கார் வாங்குகிறேன் என்று, அல்லது நிலம் வாங்குகிறேன், வீடு வாங்குகிறேன் என்று ஒரு முதலீடு போடுவது என்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி புதன். அந்த ஐந்திற்கான அதிபதி எட்டாம் இடத்து அதிபதியாக இருப்பார். அவர் இரண்டாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கும் போது ஏதேனும் ஒரு நிலையிலே நீங்கள் சென்று ஒரு புத்தியை சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் நன்மை பெற்று விடலாம். புத்தியை சரியாக பயன்படுத்தாமல் தவறாக பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் குறுக்கு வழிகளில் கையாண்டு வெற்றியை பெற்றுவிடலாம் என்று நினைத்து விட்டீர்கள் என்றால் அங்கே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பை அது தருகிறது. அதே சமயத்தில் காதல் விஷயத்திலும் கூட உண்மையாக இருக்க வேண்டும். அன்பு விஷயத்திலே குழந்தைகளிடம் அன்போ அல்லது உற்றார் உறவினர் அக்கம் பக்கத்தாரோடு எது அதாவது நட்பு உறவோடு இருக்கிறீர்கள் என்றால் அதில் ஒரு உண்மை இருக்க வேண்டும்.
ஒரு பணியிடத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உண்மை இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வேலை ஆக வேண்டும் என்று ஐயா சாமி போட்டு நல்லவர் போன்று நடிக்கலாம், எப்படியாவது நடித்து ஒரு வேலையை சாதித்து விடலாம் என்று நீங்கள் எதிரும் நினைத்தால் அதிலே சில தடை, தாமதம், சிக்கலை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி விடுகிறது. ஆகையினாலே கவனம். உடல் நலத்திலே மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும், கண்ணியத்தோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு மிக முக்கியமாக தேவை என்பது என்னவென்றால் உண்மை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், அடுத்தவர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்மையாக உள்ளன்போடு இருக்கும்போது அது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்து விடுவதற்கான வாய்ப்பை தருகிறது. இந்த பத்து நாட்கள் டீசர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், அடுத்த கட்டமாக எப்போதுமே ஒரு சனி பெயர்ச்சி என்றால் பொதுவாக பலன் சொல்ல முடியும். ஆனால் இப்போது கிரகங்கள் உண்மையாக சொல்ல போனோம் என்றால் ஒரு ஒரு பெரிய யுக புரட்சி போன்று இது போன்ற கிரகநிலை என்பது மேலும் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு அல்லது இதற்கு முன்பு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் இப்படி ஒரு நிலை. ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அதிகாலையிலோ நீங்கள் எழுந்தவுடன் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி காலை கடன்கள் எல்லாம் முடித்துவிட்டு யோகா, தியானம், தெய்வ நம்பிக்கையோடு ஏதோ ஒரு விஷயம், அதாவது இறைவனுக்காக ஒரு விஷயத்தை பத்து அல்லது இருபது நிமிடம் செய்வதை இப்போது முதல் பழக்கமாக்கி கொள்ளுங்கள். வரக்கூடிய மூன்று ஆண்டு காலத்தில உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த பிரச்சனை வந்தாலும் கடந்து வருவதற்கான இந்த அதிகாலை அல்லது மாலை வேளையிலே அல்லது காலை மாலை இரு வேளையிலும் கூட பத்து இருபது நிமிடம் யோகா, தியானம் போன்ற பயிற்சி எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த மாதம் குறிப்பாக குடும்பத்திலே பெரியவர்கள் இந்த பத்து நாட்களிலே உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு ஏதேனும் உடல் நலம் குன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த நோய் என்பது சற்று கூடுதல் கடுமையாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மோசமடையாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரு மருத்துவரை ஏதேனும் சிறிதாக இருக்கும் போதே மருத்துவரிடம் பார்த்து அதற்கான பரிசோதனை செய்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக பணம் இருந்தாலும் கூட கடன் வாங்கக்கூடியதோ அல்லது ஏதேனும் தேவையற்ற பணம் செலவு கூடிய செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே சொன்னேன், ஏதேனும் ஒரு வம்பிற்கோ வழக்கிற்கோ பணம் செலவுக்கூடிய சூழ்நிலை செலவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படாமல் காத்துக்கொள்வது சிறப்பு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கிரகங்கள் தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எதற்கும் அஞ்ச தேவையில்லை. உங்களுக்கு தேவை நிதானம், பொறுமை, உங்களுடைய உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி புத்தி கூர்மையோடு செயல்படுத்துவது. எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தினால் வெற்றி என்பது இருக்கும். ஏதேனும் உங்களுக்கு உதவி என்றால் உங்களுடைய உற்ற நண்பர், உடன் பிறந்தவர்கள் இவர்களுடைய உதவியை கெடுத்துக் கொள்ளாமல் இருந்திருந்தீர்கள் என்றால் சென்ற ஏழு எட்டு ஆண்டுகளிலே நிச்சயமாக அவர்கள் இப்போது உங்களை கைதூக்கி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் தேவை, அதனால் நிச்சயம் செய்து விட வேண்டும். அதனால் ஏதேனும் லாபம் இருக்கிறது என்றால் மட்டுமே பயணங்களை இந்த பத்து நாட்கள் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
ஒருவேளை அரசியல் சார்ந்த துறைகளிலே இருக்கிறீர்கள் என்றால் எதிர்கால கண்ணோட்டத்திலே எதிர்காலத்தை நினைத்து ஏதேனும் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். நல்ல விஷயத்திற்காக செலவு செய்யுங்கள். ஏதேனும் சூழ்ச்சி செய்து வெற்றி பெற்றலாம் என்று அரசியலிலே இருப்பவர்கள் நினைத்தாலும் வெற்றி வெற்றி இருக்காது, செலவு மட்டுமே மிஞ்சும். ஏதேனும் தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ள பாருங்கள். அடுத்தவர்களுடைய தவறுகளை பெரிதாக்கி அதிலிருந்து ஒரு லாபத்தை சம்பாதித்து விடலாம் என்ற எண்ணம் இந்த பத்து நாட்களிலே தோன்றினால் அது தொடர்ந்து இந்த மூன்று ஆண்டுகளிலே ஏற்பட்டு சிக்கலை தரும். ஆகையினாலே அப்படிப்பட்ட விஷயங்கள் மூன்றாம் நபர்கள் அல்லது உங்களுக்கே எதிரிகளாக இருந்தாலும் கூட அவர்களுடைய தேவையற்ற தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி வெற்றி பெற்ற பெற்றுவிடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அங்கு தடை, தாமதம், சிக்கலை எல்லாம் ஏற்படுத்தி தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக அந்த வேலையிலே சிறு சிறு தடைகள் இந்த நிலைகளிலே பாதச்சனி காலத்திலே தரும். எதுவுமே அற்புதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று அப்படியே சொல்லிவிடாமல் இருப்பதை இருப்பது போன்று சொல்லும் போது கவனத்தோடு நீங்கள் இருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக ராகுவோடு இணையக்கூடிய சனி பகவான், சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலே இருந்து விலகி சென்றாலும் ராகு ஜென்ம ராகுவாக வருகிறார். இது கும்பராசியிலே சிலருக்கு மிகப்பெரிய யோகங்களை தரும். அது யாருக்கு என்று வரும் தொடர் பதிவுகளிலே நான் தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுடன் பணி செய்பவர்களுடைய ஆதரவு இருக்கும்படியாக உண்மையாக உள்ளன்போடு அவர்களிடம் பழகுங்கள். இது இந்த பதிவை துவங்கும் போதே நான் சொல்லிவிட்டேன். மாணவர்களாக இருக்கிறீர்கள், கல்லூரி படிப்பு அல்லது பள்ளிக்கூட படிப்பு பத்து பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இது ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கும். கல்விக்கு இடைஞ்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏதேனும் ஒரு இங்கும் அதேதான், கல்வியிலே ஏதேனும் காப்பி அடித்து பாஸ் செய்து விடலாம் அல்லது குறுக்கு வழியிலே செல்லலாம் என்றால் இப்போது சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. ஆகினாலே எது தெரியவில்லை என்றால் அதை விட்டுவிட வேண்டும் அல்லது அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்களுடைய உதவியோடு நீங்கள் முன்று முன்னேறுவதற்கான வழியை இந்த கிரகநிலை நிச்சயமாக தரும். பெரும்பான்மையான நேரத்தை கல்வியிலே மாணவர்களாக இருந்தால் செலவிடுங்கள். காதல் கத்திரிக்காய் விஷயங்களிலே செலவிட்டால் அது வீண் செலவாக, இந்த நேரம் வீண் விரயமாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாரேனும் உங்களை தவறான வழி நடத்தக்கூடிய அமைப்பு மாணவர்களுக்கு அமையும். காதல் போன்ற வழிகள் இருக்கும். அவற்றிலிருந்து தப்பித்து அதிலை அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நல்லவற்றை கேட்டு நல்ல சூழ்நிலையிலே மட்டும் இருக்கும்போது வெற்றிக்கான வழியை தரும்.
திருமணம் செய்ய வேண்டும், திருமணத்திற்கான வயது இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கான பேச்சு இப்போது துவங்கும். எப்போதும் இந்த பேச்சு துவங்கும் போது உடனடியாக ஏதேனும் ஒன்று சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாமல் பொறுமையாக அலசி ஆராய்ந்து அந்த விஷயத்தை மேற்கொள்ளும் போது சிறப்பாக இருக்கும். பதட்டத்தோடோ அவசரத்திலோ இந்த பத்து நாட்களிலே ஒரு காதலை ஏற்றுக்கொள்வதோ புதிதாக வரக்கூடிய வரனை ஏற்றுக்கொள்வதோ என்பது சரியாக அமையாத அமையாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அப்படிப்பட்ட உறவுகள் ஏற்படும் போது, காதல் ஏற்படும் போது கருத்து வித்தியாசம், கருத்து மோதல் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்மையில் திருமணமாகி இருக்கிறது என்றால் இப்போது இந்த பத்து நாட்களிலே உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் என்பது, அதாவது இணக்கமான அனுபவம், சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து செல்லுங்கள். வீட்டில் மற்றவர்கள் உங்களுடைய உறவுக்குள் ஏதேனும் கெடுதலை விளைவிக்கலாம் என்று நினைத்தாலும் கூட அது உங்களுக்கு அவர்கள் சொல்வது சரி என்று கூட படக்கூடிய அமைப்பு என்று இருந்தாலும் கூட அதை உதறி தள்ளி கணவன் மனைவி பிரியாமல் இருப்பது இனிமையை தரும். இல்லறத்திலே அது வருங்கால வாழ்க்கையிலே சிறப்பை தரும். இந்த காலகட்டத்திலே கணவன் மனைவி புதிதாக திருமணமானவர்கள் அண்மையிலே ஓரிரண்டு ஆண்டுக்குள் திருமணமாகி இருக்கிறீர்கள் என்றால், ஏதேனும் சிக்கலை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அது அதனுடைய அந்த பரிணாம வளர்ச்சியிலே, அதாவது அது எப்படி வளர்கிறது என்று பார்த்தால் இந்த பிரச்சனையானது வாழ்க்கை முழுது வளரும். ஆகையினாலே கணவன் மனைவிக்குள்ளே உங்களுடைய பெற்றோரோ பெரியோரோ அல்லது நண்பர்களோ ஏதேனும் தவறாக சொல்லிக் கொடுத்தால் கூட நம் வாழ்க்கை துணைதான், விட்டு கொடுத்து செல்வோம் என்று இருக்க வேண்டும். ஆகையினாலே தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்திற்கு முற்றிலும் பிரச்சனை இல்லாத நிலையிலே ஆரோக்கியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பெரும்பாலும் இந்த மார்ச் மாத மாதத்திலே சனி பெயர்ச்சி துவங்கி, இந்த சனி பெயர்ச்சி மகா சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில ஏழு கிரகங்கள் ஒன்றாக இணைகிறது. சரியான முறையிலே திட்டத்தோடு செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சுக்கிரனை போன்று ஆயிரம் மடங்கு நற்பலன்களை தரக்கூடிய கிரகம் ஒன்று இரண்டாம் இடத்திலே அமைந்திருக்கிறது. அதனுடைய அறிவியலிலே சொல்ல, அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால் ஆர்டிபிஷியலாக அல்லது அதாவது நேச்சுரல் ஆர்டிபிஷியல் என்று இரண்டு விஷயம் இருக்கிறது. நேரடியாக ஒன்றை பார்க்க முடியும், நேரடியாக பார்க்க முடியவில்லை என்றால் கூட அது பலன் தரும். அதற்கு பேர் கிராவிடேஷனல் லென்சிங் என்று சொல்வார்கள். அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால் கிராவிடேஷனல் லென்சிங் என்ற முறையிலே பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் மூலமாக ஒரு பலனை எப்படி பெறுவது என்பது இந்த கிரகத்தினுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை பற்றியும் தொடர் பதிவுகளிலே உங்களுக்காக நான் கணித்து தருகின்றேன். சாதாரண பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் உடனடி மருத்துவம், சுவாச பிரச்சனைகளோ அல்லது ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை நோயாக இருக்கலாம், ரத்த அழுத்தமாக இருக்கலாம், அவற்றை சீர் செய்து வைத்துக் கொள்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். மன ரீதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி பெற்றோர் பெரியோருக்கும் உங்களோடு இருப்பவர்களுக்கு மதிப்பை தந்து வெற்றிக்கான வழியை தேடுங்கள். சில நேரங்களில அதிகமாக நீங்கள் யோசித்தால் வாந்தி, மயக்கம், ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பை தரும். அதனால் அதிகப்படியாக பிரச்சனைகளை யோசிக்காமல் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய இந்த நாட்களை கடத்தும் போது இந்த பத்து நாட்கள் அமைதியாகவும் உள்ளன்போடும் தெய்வ நம்பிக்கையோடும் அதிகாலை முடன் அதிகாலை எழுந்தவுடன் ஒழுக்கத்தோடு, ஒழுக்கம் என்று சொல்வதென்றால் ஒரே நிலையில சீரான விஷயங்களை செய்யுங்கள். யோகா தியானம் செய்வது, உங்கள் வேலைகளை குறித்த நேரத்தில் செய்வது, சரியான நேரத்திலே உடற்பயிற்சி, உணவு என்று இருப்பது, தேவையில்லாத விஷயங்களிலே தலையிடாமல் இருப்பது, இவையெல்லாம் உங்களுடைய ஜென்மச்சனியின் பிரச்சனைகளிலிருந்து உங்களை தூக்கி அப்படியே அற்புதமாக வெளியேற்றி நல்ல காலத்தை நோக்கி ஒரு மாபெரும் விடுதை விடுதலையை தருகிறது. அந்த மாபெரும் விடுதலை என்பது விடியல் நோக்கிய வீரநடையாக அமைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் வெற்றிக்கான வழிகள் கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு துவங்கி இருக்கிறது. பாதச்சனி காலம், பாதச்சனி காலம் என்றால் பதறாதீர்கள். ஆனால் தொடர் பதிவுகளிலே தருகின்றேன். இந்த பத்து நாள் டீசர் என்று இந்த பதிவை தந்திருக்கின்றேன். அதேபோல் வரக்கூடிய ஒரு அதற்கு அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாள் ஒரு ப்ரொமோஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற நிலை என்பது இருக்கிறது. அதிலே சில கவனங்களோடு இருந்தீர்கள் என்றால் வாழ்க்கையை கட்டமைக்க வெற்றிக்கான வழிகளுக்கான நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு விடலாம். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஜென்மச்சனியிலிருந்து விடுதலை பெறுவது என்பதே மிகப்பெரிய ஒரு அற்புதம். இதுவே உங்களுக்கு அதாவது கஷ்டத்திலிருந்து வெளியேறுவது என்பது கஷ்டத்திற்குள் சிக்கியிருந்து இப்போது அதிலிருந்து வெளியேறி இருக்கிறீர்கள் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த பதிவை உங்களுக்கு உங்களுடைய நலன் கருதி, உங்களுடைய வாழ்க்கையின் வளம் கருதி இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசி கும்ப லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நீண்ட நெடுந்தூர பயணங்களை இந்த நாட்களிலே தேவையில்லாமல் செய்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய அன்பு கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். நன்றி.